Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெருங்கும் நாடாளுமன்ற தேர்தல் 2021 நடந்தது, அப்படியே இப்போதும் நடக்க போகிறது. சீமானுக்கு அடிக்க போகும் ஜாக்பாட், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் இந்த சூழல்ல பல்வேறு அரசியல் கட்சிகளும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் பேரம் பேசிக் கொண்டிருக்கும் சூழல்ல தங்களுடைய நிலையான கொள்கையை முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சி நான்காவது முறையாக தனித்து களம் காண போகுது. அதுலயும் ரொம்ப முக்கியமா கவனிக்கப்படக்கூடிய ஒரு விடயம், 2021 தேர்தல் சமயத்துல நடந்த மாதிரியே இப்பவும் நடந்துட்டு இருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஜம்ப கொடுக்கக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால ரொம்ப தெளிவாகவே உணர முடியுது. அதற்கு மிக முக்கிய காரணம், 2021 தேர்தல்ல மிகப்பெரிய கண்டென்டர்ஸாக களத்துல போட்டி போட்டது திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் தான். ஆனா அதன் பிறகு மூன்றாவது இடத்துக்கு மிகப்பெரிய ஒரு போட்டி தினகரன், கமலஹாசன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு இருந்துச்சு. அந்த தேர்தலில் தினகரனும் சரி கமலஹாசனும் சரி முழுமையா 234 தொகுதிகளையும் தங்களுடைய கேண்டிடேட்ஸை நிற்க வைக்காம கூட்டணி நாங்க அமைக்கிறோங்கிற பெயர்ல தினகரன் அவர்கள் விஜயகாந்துடைய தேமுதிக கூடயும் திரு கமலஹாசன் அவர்கள் சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சியுடனுமான ஒரு கூட்டணியை அமைத்து ஒரு குழப்படியை பண்ணி தேர்தலை சந்திச்சாங்க. அதன் காரணமாகவே மிகப்பெரிய அளவு தன்னுடைய சமூக பலம் உள்ள தினகரனும் சரி, மிகப்பெரிய திரை பிரபலமாக இருந்த கமலஹாசனும் சரி சீமானை விட பல மடங்கு வாக்கு சதவீதத்துல குறைந்து போனாங்க. சீமான் அவர்கள் தன்னுடைய முந்தைய தேர்தல் வாக்கான 4% இருந்து 7% ஜம்ப் ஆகி போயிட்டாரு. அதே மாதிரியான சூழல் இப்போதைய அரசியல் களத்திலையும் நிகழ்ந்துட்டு இருக்கு. அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டா திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி அப்படிங்கிறது மிக வலுவா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவர்களுக்குள்ள தொகுதி பங்கீடுல ஒரு சில மனக்கசப்பு இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியாக அவர்கள் தென்படுறாங்க. பல்வேறு ஆய்வு முடிவுகளுமே அதுதான் சொல்லுது. ஆனா அவர்களுக்கு போட்டியா யாருமே இங்க இல்ல. ரெண்டாவது இடத்துக்கு தான் இங்க மிகப்பெரிய அளவு போட்டி இருந்துட்டு இருக்கு. அது அதிமுகவா இல்ல நாம் தமிழரா இல்ல பாஜக தலைமையிலான கூட்டணியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விதான் இப்போ மிகப்பெரிய அளவு எழுந்துட்டு இருக்கு. இந்த கேள்விக்கான பதில நம்ம 2021 தேர்தலை ஒப்பிட்டு பார்த்தாலே நமக்கு கிடைச்சிரும். அந்த 2021 தேர்தலை எப்படி கமலஹாசனும் தினகரனும் கூட்டணிக்காக ஒரு குழப்பத்தில் போய் தங்களுடைய பேஸ் வாக்கையை இழந்து சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஜம்ப் கொடுத்தாங்களோ அதே மாதிரியான ஒரு சூழல்ல தான் இப்போ அதிமுகவும் பாஜகவும் ஒரு பொருந்தா கூட்டணி அமைக்கிறதற்கான ஒரு வழிமுறைகளை தேடி ரொம்ப வெளிப்படையாகவே பிற கட்சிகளோடு கூட்டணி பேரத்தை நடத்தி நோட்டுக்கும் சீட்டுக்கும் அவர்களை தங்கள் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து அதன் மூலமாக எப்படியாவது இரண்டாவது இடத்தை தக்க வைக்கணுங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. இவை அனைத்தையுமே மக்கள் ரொம்ப தெளிவா பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தலுக்கு 2 மாதங்களே இருக்கும் சூழல்ல இந்த மாதிரியான ஒரு குழப்படி அரசியலா மக்கள் ரசிக்கல. சோ ரொம்ப தெளிவா தன்னுடைய கொள்கையில உறுதியா நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தனித்து நான்காவது முறையாக களம் காணுவதை மக்கள் ரொம்ப தெளிவா பார்த்துட்டு இருக்காங்க. அதன் காரணமாகவே இந்த அதிமுக கூட்டணியும் சரி பாஜக கூட்டணியும் சரி கமலஹாசன் மற்றும் தினகரன் மாதிரி வலுவிழந்து மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தான் போவாங்க. சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜம்ப் எடுத்து அவர் இரண்டாவது இடத்தை நோக்கி போயிருவாரு அப்படிங்கிறது தான் இப்போதைய அரசியல் சூழல் நமக்கு காட்டக்கூடிய செய்தியா இருக்கு. சோ இந்த விவகாரத்துல நாம் தமிழர் கட்சி எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா வேட்பாளர் அறிவித்து களத்துக்கு போறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்களுடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய ஒரு ஜம்ப் எடுக்கும். பிற கட்சிகளுடைய அந்த குழப்படி அரசியல் மூலமாக சீமான் அவர்கள் மீண்டும் ஒரு லீடு எடுத்து கடந்த முறை எப்படி மூன்றாவது இடத்தை பிடிச்சாரோ அந்த மாதிரி இந்த முறை இரண்டாவது இடத்தை நிச்சயமாக பிடிப்பார் அப்படிங்கிறது தான் பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களுடைய குற்றம் இருக்கு. நன்றி, வணக்கம்.